நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உம் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உன் வார்த்தை உண்டு, இது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. இரவுக்கும் எல்லை விடியல் அன்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை அன்றோ. தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். என்றென்றும் உன்னாசிர் கொண்டு வரும் நல்வாழ்வை கண் முன்னே கண்டு. இயேசுவே, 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 இயேசுவே.
எம் மூதாதையரின் குற்றங்களை எம்மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுபவரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறையின் மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The person who does the will of God will enter the kingdom of heaven. விண்ணகத் தந்தையின் விருப்பப்படி நடப்பவரே விண்ணரசில் சேருவர். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பது குறள் 664. ஆக வார்த்தை ஒன்று செயல் வேறொன்று ஆக இருப்பது அல்ல, சொல்லும் செயலும் ஒன்றாக இருத்தல் வேண்டும் என்பது ஒரு மனிதனுக்கு அழகு. You can't steal second base and keep your foot on the first. ஓட்டப்பந்தயம்லாம் போடுறவங்க முதல்ல ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு உந்துதல் கிடைப்பதற்கு பயன்படுத்துவார்கள். ஆகவே இந்த முதல் படி என்பது முக்கியம், the start. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அந்த பேஸ் என்று சொல்லக்கூடிய தாங்குதலாக இருத்தல் வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தி சொல்லுவார். எப்படி கட்டடம் வீடு கட்டும் பொழுது அடிக்கல் உறுதியாக வைத்து அதன் மீது வீடு கட்டப்படுகிறதோ, அதே போன்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஒரு அடிப்படையாக இருத்தல் வேண்டும். திருமண திருப்பலிகளிலே இந்த வாசகம் அடிக்கடி இடம் பெறும். கற்பாறையின் மீது வீட்டை கட்டியவரை போல அறிவாளியாக உம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய வார்த்தையின் மீது கட்டப்பட்ட வாழ்வாக இருத்தல் வேண்டும். Saint Pelayo, purity without love is like an oil candle with no oil. But how beautiful wisdom is with love, emanating from a pure heart, a straight conscience and a sincere faith. தூய்மை இல்லா அன்பு எண்ணெய் இல்லா அகல் போல, அது தூய உள்ளத்தினின்று நேர்மையான மனசாட்சியிலிருந்து தளரா விசுவாசத்திலிருந்து புறப்படும். அன்பு கலந்த ஞானம் அழகானது. பல சமயங்களில் நம்முடைய எண்ணங்கள் ஒரு மாற்று கருத்தை கொண்டதாக இருக்கும். உள்ளே வேறொன்று இருக்கும், வெளியே புறத்தே வேறொன்றாக இருத்தல் அநேகருக்கு இயல்பாக இருக்கும். இந்த கூழை கும்பிடு என்று சொல்லுவார்கள், அல்லது வேணுமென்றே ஆமாம் சாமி போடுதல், இவைகள் எல்லாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுதல் அல்ல, வேண்டா வெறுப்பாக செய்யப்படுகின்ற செயல்பாடுகள் இவைகள் அல்ல. மாறாக உள்ளத்திலும் சரி, உணர்விலும் சரி, செயல்பாட்டிலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும். இதைத்தான் the purity of intention என்று சொல்லுவார்கள். ஒரு கருத்தை, ஒரு செயல்பாட்டை நாம் செய்கின்றோம் என்றால் அதனுடைய கருத்து என்ன? ஆகவேதான் நம்முடைய பேராயர் இந்த போர்த்துதல், துண்டு போர்த்துதல், சால்வை போர்த்துதல், மாலை போடுதல் இவைகளெல்லாம் வேண்டாமே. ஏனென்றால் விரும்புகிறோமோ விரும்பலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆயிரை பற்றி பல வகையான தூஷணமாக பேசிட்டு ஒரு பெரிய மாலையை போடும், என்ன அதனால் என்ன பிரயோஜனம்? தேவையில்லை. ஆகவே இவைகள் எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி, இவைகள் தேவையில்லை. ஆகவே ஒரு நல்ல திட்டத்தை நம் பேராயர் அவர் துவக்கத்திலிருந்தே துவக்கி வைத்திருக்கிறார். அதற்காகின்ற செலவினத்தை நீங்கள் பணமாக கொடுத்தால் அந்த ஏழை மாணவர்களுக்குரிய ஒரு நிதி ஒன்று நிறைய சேர்ந்து ஏழை மாணவர்கள் உதவி செய்யப்படுகின்றார்கள்.
அதுபோன்று பல காரியங்களை நாம் மாற்று வழிப்படுத்திக் கொள்ளலாம், மாற்று வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெறுமனே சம்பிரதாயத்துக்காக என்று அல்ல. மாலை போடுதல் அல்லது சால்வை அணித்தல், மரியாதை செய்தல், மலர் கொத்து கொடுத்தல், இவையெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ். இவைகள் தேவையில்லை. இவையும் தாண்டி கடந்து வருதல் வேண்டும். அதைத்தான் இந்த பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன் என்று. அதே போன்று முன்னாள் பேராயருக்கு இந்த வரவேற்பு என்பது பிடிக்காது. அவருக்காக தினமும் திருப்பலியிலே ஜெபிக்கின்றோம். ஜெபித்தல் என்னும் ஆழ்ந்த கருத்துடன் ஜெபித்தோம் என்றால் அவருடைய பணி எவ்வளவு வலுவானது. ஹோனோர் ஓனுஸ் என்பது ரெண்டே ரெண்டு லத்தீன் வார்த்தைகள். எவ்வளவு தூரம் மதிப்பு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வலுவான சுமை இருக்கிறது என்பது அர்த்தம். அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய ஜெப உதவி அவர்களை தாங்க வேண்டும். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. குறள் 161. இந்த அழுக்காறு என்பது பொறாமை. வெளியிலே பாராட்டுதல் இருக்கும், உள்ளே பொறாமை. பார், இவன் மட்டும் வாழ்கிறான் பார், இவன் மட்டும் சம்பாதித்து விட்டான் பார், இவன் மட்டும் வீடு கட்டிட்டான் பார், இவன் கார் வாங்கிட்டான் பார். ஆனால் வெளியிலே ஒரு மலர்ந்த புன்னகையோடு பாராட்டுதல். இவைகளுக்கு உள்ளத்தின் ஆழத்தில் உண்மையான அந்த பாராட்டுதல் இல்லாமல் வெளி வார்த்தையாக இருத்தல். இதை அழுக்காறு, அழுக்காறு என்று ஒரு பாவி என்று மன்னொரு திருக்குறளும் கூறுகிறது. ஷேக்ஸ்பியர் கூறுவார் இதை பற்றி, த கிரீன் ஐடு ஜலசி. சாதாரணமாக பார்வை, ஆனால் அவர் கூறுகிறது அது பச்சையாக பார்க்குமாம் பொறாமையாக இருந்தால். இந்த பொறாமையின் அடிப்படையிலே தான் விவிலியத்திலேயே முதல் கொலை ஏற்பட்டது. இந்த பொறாமை என்பது ஒரு ஆமை வீட்டில் புகுந்தார் போல, அது நிச்சயமாக அந்த வீட்டை குலைத்துவிடும் என்பதை போல நம் உள்ளத்தை அது சீர்குலைத்துவிடும். அழுக்காறு இல்லாத இயல்பாக நாம் கொள்ளுதல் வேண்டும். Jesus is the builder of the house of our life. If we cooperate by living his words in the paradox of grace, we find security by losing our lives. நம் வாழ்க்கை என்னும் வீட்டை கட்டுபவர் இயேசு. நாம் அவரது வார்த்தைகளில் வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் என்ன நம்மை வழிநடத்துகிறார், இதைத்தான் நாம் வாழ வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்று பரமதந்தையும் சரி, இவரே என் அன்பு மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்று சொன்ன பொழுதும் சரி, தேவதாய் அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று சொன்ன பொழுதும் சரி, இயேசு என்ன சொல்லுகிறார் அதை நான் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நற்செய்தியிலே நாம் செவிமடுக்கிறோம். இயேசுனுடைய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் இன்று எனக்கு எவ்வாறு பொருந்துகிறது என்பதை நாம் சிந்தித்தோம் என்றால் அதுதான் இந்த வாழுகின்ற முயற்சியாகும்.
தித்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே, என் புத்திக்குள் நீதான் பொருந்திடவும் காண்பேனோ. தாயுமானவர், தித்திக்கும் தோறும் தெவிட்டா அமுதே. ஆண்டவருடைய வார்த்தைகள் இந்த தேனை போல தித்திக்கின்ற வார்த்தைகள், அதை என் புத்திக்குள் பொருந்திட வேண்டும். வெறுமனே கேட்பதற்கு சொல்லுவதற்கு இனிமையாக இருக்கிறது. நம்மில் அநேகர் இந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துகிறோம். விசுவாசிகள் மன்றாட்டு சொல்லும் பொழுது கூட அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தைகளை சொல்லுவது என்பது நமக்கு பிடித்திருக்கிறது, அதை எதிர்பார்க்கவும் செய்கின்றார்கள். ஒரு அசிஸ்டன்ட் என்கிட்ட சொன்னார், ஃபாதர் நல்ல பிரசங்கம் வைக்கிறீங்க, அது எந்த புத்தகத்திலிருந்து வசனம்னு சொன்னா அந்த பிரிவினை சபைக்காரர்களுக்கும் அவங்களுக்கு அதானே பழக்கம், அவங்களுக்கும் பிடித்தமாக இருக்குமே. அப்ப நான் பிரசங்கம் வைக்கிறது அவர்களுக்கு பிடிக்கும் இவர்களுக்கு பிடிக்கும் என்று அல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அதை விளக்கி அது இன்று எனக்கு எப்படி பொருந்துகிறது என்று மக்களை சிந்திக்க வைக்க வேண்டுமே தவிர என்னுடைய புலமையையோ அல்லது பைபிளில் எனக்கு இருக்கிற சாலக்கியத்தையோ காட்டுவது அல்ல. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் உடைத்து கொடுக்கிறோம். அப்படி உடைத்து கொடுக்கும் பொழுது இதை நான் சுத்தியலில் வைத்து உடைக்கிறேன் பார், இதை உளியை கொண்டு உடைக்கிறேன் பார் என்று மேற்கோள் கூடுவது தேவையில்லையே. ஆகவே அதை என் புத்திக்குள் நீதான் பொருத்திடவும் வேண்டும். நானும் சரி நீங்களும் சரி, இங்கே பீடத்திலிருந்து சொல்லப்படுகிறது பொதுவாக வீட்டிலே பிள்ளைகளுக்கு நாம் அதை எவ்வாறு பொருத்தி காட்ட வேண்டும். வீட்டிலே போய் அதை பற்றி பேசினால் சில வீடுகளிலே டிஸ்கஷன் கூட பண்ணுவாங்க. சில சமயத்தில் என்னுடைய கருத்துக்கள் கேள்விக்குறியான கருத்துக்களாக இருக்கும், சவால் நிறைந்ததாக இருக்கும். இது எப்படி சாத்தியம், இது எப்படி முடியும், விவாதிக்கலாம். விவாதிக்கும் பொழுது இன்னும் ஆழமாக அந்த கருத்துக்குள் செல்கிறோம். புத்திக்குள் நீ பொருந்திடவும் காண்பேனோ. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you are the only foundation that can hold us up when trials and disaster threaten us. Give me the wisdom, foresight and strength of character I need to do what is right and good and to reject whatever is false and contrary to your will. May I be a doer of your word and not a hearer only. ஆண்டவராய் இயேசுவே, நீரே எங்கள் வாழ்வின் சோதனைகளிலும் அச்சுறுத்தும் அல்லல்களிலும் எங்களை காத்து நிற்கும் அடித்தளமும் அரணுமானவர். நீதியானவற்றையும் நேர்மையானவற்றையும் திண்ணமாய் செய்யும் நேரிய குணத்தையும் உம் சித்தத்திற்கு எதிரானவற்றை விட்டொழிக்கும் மேன்மையான ஞானத்தையும் எங்களுக்கு தாரும். உம் வார்த்தைகளை செவியோடு கேட்பதோடு மட்டுமல்லாமல் செயலோடு செய்பவராய் வாழ்வோமாக. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வழியாக ஒளியாக வாழ்ந்து காட்டுவதற்கு வேண்டிய அடிப்படையாக இருக்க வேண்டுமாய் செபிக்கின்றோம். நாங்கள் என்றும் உமக்கேற்றவர்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ. ஆண்டவரே உம்மை நோக்கி கூவுகிறேன், அறியீரோ எனக்குதவ விரைவீரே, உன் குரலை கேட்பீரே. தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.